வாக்யஜ்ஞேன கல்பதாம். நஹி தேகபிருதா சக்கியம் த்யக்தும் கர்மாண்யசேஷதः யஸ்து கர்மஃலத்யாகி சத்யாகீத்யபிதீயதே. கடைசியாக போன ஸ்லோகத்தோட இந்த பத்தாவது ஸ்லோகத்தினுடைய தாத்பரியம், சங்கர் ஆதிசங்கர் சொல்கிறத முழுக்க நான் படிக்கிறது இல்லை, அங்கங்கே வேணுங்கிறது படிக்கிறேன். அத்தனையும் படித்தா அர்த்தம் சொல்லி முடிக்க முடியாது. அதனால் பூர்வோக்தஸ்ய கர்மயோகஸ்ய பிரயோஜனம் அனேனைவ ஸ்லோகேன உக்தம். கர்மயோகத்தின் பயன் இந்த ஸ்லோகத்தில் உபதேசிக்கப்பட்டது. இப்போ நம்ம மூணாவது அத்தியாயத்தில் படிக்கிற போது மோகம் பார்த்தச ஜீவதி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரெண்டு ஸ்லோகம் படிக்கிறோம். யஸ்துவாத்மரதிரேவ ஸ்யாத் ஆத்ம திருப்தஷ்ச மானவ ஆத்மன்யேவ ச சந்துஷ்டஸ்தஸ்ய காரியம் ந வித்யதே நைவ தஸ்ய கிருதே நார்த்தோ நாகிருதே நேஹ கஷ்சன நைவ தஸ்ய கிருதே நார்த்தः நாகிருதே நேஹ கஷ்சன நச்சாஸ்ய சர்வபூதேஷு கஷ்டித் அர்த்தவியபாஸ்ரயா. அந்த ரெண்டு ஸ்லோகத்தையும் இங்கே கம்பேர் பண்ணி பார்க்கலாம். ஏன்னா அங்கேயும் கர்மயோகத்தோட பிரயோஜனமாகவே அது சொல்லப்படுகிறது. ஏன் அதாவது கிருஷ்ணர் என்ன சொல்கிறார், மனசை பக்குவப்படுத்திக்கிறவனுக்கு மனசை பக்குவப்படுத்திக்கிறவனுக்கு கர்மயோகம் பண்ணணும். மனசு பக்குவம் ஆகிடுத்துனா கர்மா தேவையில்லை, பர் கர்மா தே ஞானத்தை பெற்றுவிட்டால்னு அர்த்தம். ஞான வேதாந்தம் படிக்கிறதுல உனக்கு ரொம்ப டேஸ்ட் இருக்குதுன்னு சொன்னால் செயல் கர்மாவெல்லாம் விட்டுடலாங்கிறார். சன்னியாசம் பண்ணுறது தான். எஸ்து ஆத்மரதிரேவ சாத் ஆத்ம திருப்தஷ்ச மானவஹ. ஆத்ம ஞானத்திலேயே ஸ்ரவண மரண நிதித்தியாசனத்திலேயே ஒருத்தனுக்கு சந்தோஷம் இருக்குமானால், திருப்தி இருக்குமானால், அதுக்கு வந்து டெடிகேட் பண்ண முடியும் அப்படின்னு இருக்குமானால், மனசு வந்து அலபாயாமல் ஒருமுகப்படுமானால், அது மாத்திரமில்லை மோட்சத்துக்கான சாஸ்திரத்தில் ருச்சி இருக்குமானால், தஸ்ய காரியம் ந வித்தியதே, அவன் செய்ய வேண்டும் என்று சாஸ்திரம் விதிக்கிற கர்மங்கள் ஒன்றும் இல்லை. சாஸ்திரம் ஏன் கர்மா பண்ணு சொல்கிறது, சத்தியம் வத தர்மம் சரன்னு சொன்னால் நம்ம சும்மா இருந்தால் ஐடியல் மைண்ட் is அவ்வளோதான். அதனால வந்து என்ன பண்ணணும்னா ஏதாவது நல்லது பண்ணிகிட்டே இருக்கணும். ஆனால் தத்துவ ஞானத்தை தெரிஞ்சுக்கிறதுக்கு குயட்டாக இருக்க முடியும், என்னால் அங்கே இங்கெல்லாம் போகாமல் பேசாமல் அமைதியாக இருக்க முடியும்னு சொன்னால் நீ ஒன்றும் வேலை பண்ண வேண்டாங்கிற. தஸ்ய காரியம் ந வித்தியதே.
அவனுக்கு செய்யறதுனால ஒரு பிரயோஜனமும் கிடையாது. நைவதஸ்ய கிருத்தேனார்த்தா. இந்த பத்தாவது ஸ்லோகத்துக்கு அதெல்லாம் ஒப்பிட்டு பார்க்கணும். நைவதஸ்ய கிருத்தேனார்த்தா, செய்வதால் ஒன்றை அடைவதும் இல்லை, செய்யாததால் ஒன்றை இழப்பதும் இல்லை. அடையிறதுக்கு அச்சீவ் பண்ணுறதுக்கு என்ன இருக்குது? நைவ தஸ்ய கிருத்தேன அர்த்தா, கிருத்தேன தஸ்ய அர்த்தா நைவ பவதி. செயல் புரிவதால் அவனுக்கு பிரயோஜனம் ஒன்றும் இல்லை. ஏன்னா அடைய வேண்டியது அடைஞ்சாச்சு. டெஸ்டினேஷனுக்கு போனதுக்கப்புறம் வாகனத்தை என்னத்துக்கு வச்சுக்கணும்? நான் அகிருத்தேன இஹ கஷ்டன, கார செய்ய வேண்டிய கடமையை செய்யாமல் போனால் வர்ற பிரத்யவாய தோஷமும் அவனுக்கு கிடையாது. அது மாத்திரமல்ல, அவன் யாரையும் டிபெண்ட் பண்ணலேன்னார். ந நச்சாஸ்ய சர்வபூதேஷு கஷ்டித் அர்த்த வியபாஸ்ரயா, யார்கிட்டையும் எந்த பிரயோஜனத்தையும் எதிர்பார்த்து யாரையுமே சார்ந்திருக்க வேண்டியமோ அவசியமோ அவனுக்கு கிடையாது. ஆகையினால் என்ன பண்ணுறதுன்னா ரெண்டே ஸ்லோகந்தான் அது, பதினேழு பதினெட்டு மூணாவது அத்தியாயம். அந்த ஸ்லோகத்தை இங்கே ஒப்பிட்டு பார்க்குறோம் நாம் பத்தாவது ஸ்லோகத்தோட. இந்த ஸ்லோகத்தில் இப்போ நம்ம படிச்சுட்டோம். அங்கே வந்து நீங்கள் நல்லா கவனிச்சிங்கன்னா மூணாவது ஸ்லோகம் இருக்கே, மூணாவது அத்தியாயத்தில் மூணாவது ஸ்லோகம் லோகேஸ்மின் த்விதா நிஷ்டா இருக்குது. அதில் ஞான யோகேன சாங்கியானாம் கர்மயோகேன யோகினாம் இருக்குது. கர்மயோகேன யோகினாம்ங்கிறதுக்கு விளக்கந்தான் நாலாவது ஸ்லோகத்தில் இருந்து பதினாறாவது ஸ்லோகம் வரைக்கும். கர்மயோகேன யோகினாம் அப்படிங்கிறதுக்கு விளக்கந்தான் நாலாவது ஸ்லோகத்திலிருந்து பதினாறாவது ஸ்லோகம் வரைக்கும் விளக்கம். ஞான யோகேன சாங்கியானாம்ங்கிறதுக்கு விளக்கம் இந்த ரெண்டே ஸ்லோகம்தான், பதினேழு பதினெட்டு. அதெல்லாம் ஞாபகம் இருந்தால் இது ரொம்ப சௌரியமாக இருக்கும். இந்த ஸ்லோகத்தை அங்கே ஞாபகப்படுத்திக்கணும், அந்த ஸ்லோகத்தை இங்கே ஞாபகப்படுத்திக்கணும். அப்படி படித்தா தான் கீதையை நம்ம ஆனந்தமாக அனுபவிக்க முடியும். இந்த ஸ்லோகம் என்ன சொல்லுகிறது? முடிக்க போகிறார் இந்த டாப்பிக்கை. நகி தேகபிருத்தா சக்கியம் தியக்தும் கர்மாண்யசேஷதா. அதுவும் இதுவும் இதுக்கும் அங்கே பிரமாணம் இருக்குது. நகி கஷ்டித் க்ஷணமப்பி ஜாத்து திஷ்டத்யகர்ம கிருத்து. அஞ்சாவது ஸ்லோகம் மூணாவது அத்தியாயம். அதோட தான் இங்கேயும் சொல்கிறார். அங்கே என்ன அர்த்தத்தில் சொன்னார்னா, ஞானத்தை அடையாத வரைக்கும் அல்லது மனசனுடைய பக்குவத்தை, மன அமைதியை, மன ஒருமுகப்பாட்டை, சாதன சதுஷ்டய சம்பத்தியை சம்பாதிக்காத வரைக்கும் சும்மா இருக்க முடியாது. சாதன சதுஷ்டய சம்பத்தி வந்தால்தான் அடங்கும். ஏன்னா சமஹான்னாலே என்ன அர்த்தம்? மனசு அடங்கி இருக்குன்னு அர்த்தம். அங்கேயும் இங்கேயும் சுத்தணும்னு தோணலை, யார்கிட்டையும் பேசிட்டு அரட்டை அடிச்சுட்டு இருக்கணும்னு தோன்றவில்லை. பேசாமல் ஒன்று படிக்கணும், தியானம் பண்ணணும், அதில் டேஸ்ட் நிறைய இருக்குது.
நிறைய கான்டாக்டெல்லாம் வச்சுக்கிறதுக்கு இஷ்டம் இல்லை. அப்புறம் டோட்டலாக விட்ரா பண்ணுறது நேச்சராக இருக்குது. முந்தியெல்லாம் கஷ்டப்பட்டு பண்ணணும். கிளாஸில் ரெண்டு மணி நேரம் உட்காருங்க, ரெண்டு மணி நேரங்கிறது ரெண்டு நிமிஷம் மாதிரி இருக்குன்னா அப்படி இருக்கணும். அப்படி இருந்தால் தான் மனசு அடங்கி இருக்குன்னு அர்த்தம். இல்லாட்டி ரெஸ்ட்லெஸ் மைண்டுன்னு அர்த்தம். டர்புலண்ட் எல்லாம் சொல்கிறோம் இல்லையா, எல்லாம் இங்கிலீஷில் சொல்ல வேண்டியிருக்கு. அல்லப்பாயிர மனசு, சும்மா இருக்க முடியல. அங்கே சொன்னது இங்கே என்ன சொல்கிறார்? தேகபிருத்தா அசேஷத்தா கர்மாணி தியக்தும் நகி சக்கியம். ரெண்டு, அதாவது ரெண்டு அர்த்தம் பண்ணிக்கலாம் இதுக்கு. சரீரத்தில் இருக்கிற வரைக்கும் ஹண்ட்ரட் பர்சன்ட் பெர்ஃபெக்ட் கர்மத்தை விட முடியாது. அட்லீஸ்ட் இந்த உடம்பை நல்லா வச்சுக்கிறதுக்காக அங்கேயே பார்த்தோம் இல்லையா, நீ கர்மம் செய்யலைன்னா உடம்பையே சரியாக வச்சுக்க முடியாது. அங்கே படிச்சிருக்கோம், சரீர யாத்ரா பிச்சத்தே ந பிரசித்தேத் அகர்மணா. அதில் இந்த சரீரத்தை அட்லீஸ்ட் இதை எழுப்பி குளிப்பாட்டி இதுக்கு சாப்பாடு போட்டு எக்ஸசைஸ் பண்ண வச்சு இதை தூங்க வச்சு எழுப்பி எல்லாம் பண்ணணுமே இந்த உடம்புக்கு. சரி, இப்போ தூங்கு, இப்போ எந்திரி, குளி அப்படின்னு சொல்லி ஆர்டர் போடணும். அது அதுக்கப்புறம் வந்து இந்த எக்ஸசைஸ் யோகாவை பண்ணு, எக்ஸசைஸை பண்ணு. ஏன்னா நம்ம சாதனை அது. நம்மளே அதுவாயிட்டோம்னா ஒன்றும் பண்ண முடியாது. இதை போட்டு படுத்தத்தான் வேணும். இதனால நமக்கு சுகம் வேணும்னா இதை ட்ரெயின் பண்ணி தான் ஆகணும். இந்த குரங்கை, இந்த குரங்கு, குதிரை, பேய், என்ன வேணாலும் சொல்லுங்க. எது அவர் ஓன் பாடி மைண்ட். வேறு யாரும் வெளியிலேருந்து சத்ருவே கிடையாது. இந்த உடம்பு தான். ஆலஸ்யம் ஹி மனுஷியானாம் ஷரீரஸ்தோ மகான் ரிபுகு நாஸ்தி உத்தியமசமோ பந்து எம் கிருத்வா நாவசீததி அப்படின்னு ஒரு சுபாஷித ஸ்லோகம் சொல்லுகிறது. அதாவது இந்த உடம்போட கூட இருக்கிற சத்ரு யாருன்னா சோம்பேறித்தனமாக. ஆலஸ்யம் ஹி மனுஷியானாம் ஷரீரஸ்தோ மகான் ரிபுகு. இந்த சோம்பேறித்தனம் என்பது சரீரத்தில் இருக்கிற பெரிய சத்ரு, நம்ம கூடவே இருக்கிற சத்ரு. முயற்சிக்கு நிகரான உறவினன் இல்லை. நாஸ்தி உத்தியமசமோ பந்து. முயற்சிக்கு நிகரான உறவினன் நமக்கு இல்லை. எம் கிருத்வா ந அவசீததி. முயற்சியை செய்து வீழ்ந்தவன் யாரும் இல்லை. நான் முயற்சி பண்ணினேன், ஆனால் முயற்சி பலிக்கலை. அது மெட்டீரியல் ஆங்கிளில் வேணால் இருக்கலாம். அபிக்கிரமநாசா அஸ்தி. இங்கே அப்படி கிடையாது. அது மாத்திரமில்லை, முயற்சி வெற்றி அடையலைன்னாலும் அதில் ஒரு பலன் இருக்குது, அனுபவம் கிடைச்சிது.
லௌகிகத்திலே யோசித்து பார்த்தா கூட முயற்சி தோல்வி அடைஞ்சால் தோல்வியின் மூலம் சில பாடங்கள் கிடைக்கின்றன. இப்போ எலெக்ஷன் முடிஞ்சோன்னா அதுதான், எதனால் தோல்வி கிடைத்தது, அதுக்கு ஒரு டிபேட்டு. எப்படியோ பொழுது போகணுமே, மோட்சசாஸ்திர விசாரம். அப்படி ஒரு அர்த்தம். அப்படி ஒரு அர்த்தம்னா என்ன அர்த்தம்? உடம்பை சும்மா வச்சிருக்க முடியாது. இந்த உடம்பை ஏதாவது ஒன்று தர்மமாக வேலை வாங்கணும், இல்லாட்டி ஒழுங்காக உட்காந்து படிக்கணும், தியானம் பண்ணணும். எந்த நேரத்தில் தூங்கணுமோ அந்த நேரத்தில் தூங்கணும். எல்லா நேரமும் தூங்கினா ஜென்மா வீண், பிறவி வீணாக போயிடும். பார்த்து பார்த்து செய்ய வேண்டியிருக்கு, என்ன பண்ணுறது? அப்படி ஒரு அர்த்தம். இன்னொரு அர்த்தம் என்னென்னா, உடம்பை நான் நினைக்கிறவன் வேலை பண்ணி ஆகணும். ஆதிசங்கர் அந்த அர்த்தம் தான் சொல்கிறார். நஹி தேகபிருத்தா சக்கியம் தியக்தும் கர்மாண்யசேஷதா. அங்கேயும் என்ன சொன்னார் மூணாவது அத்தியாயத்தில்? என்ன, சும்மா இருக்க முடியாது, அஜ்ஞானியால் சும்மா இருக்க முடியாது. அதனால் என்ன பண்ணணும்னா, அது பிரகிருத்தியே உன்னை விடாது, அங்கேயும் இங்கேயும் இழுத்துன்னு இருக்கும். நல்லதுக்கு இழுத்துன்னு போகிறதான்னு பாரு. இது வந்து நல்ல சத்பிரகிருத்தியா அசத் பிரகிருத்தியா? ம் அசத் பிரகிருதி ஊரில் எல்லாம் போய் கடையெல்லாம் வேடிக்கை பார்க்க சொல்லும். சத்பிரகிருத்தினா என்ன பண்ணும்னா, அங்கே போய் காசி விஸ்வநாதர்கிட்ட கொஞ்ச நேரம் தியானம் பண்ணலான்னு தோணும். இல்லாட்டி ஆத்தங்கரையில் போய் உட்காந்துன்னு அரச மரத்தடி பிள்ளையார்கிட்ட உட்காந்துருக்கலாம். இல்லாட்டி லைப்ரரியில் போய் உட்காந்து படிக்கலான்னு தோணும். மனசை பொறுத்து அதுதானே. இவ்வளவு க சௌகரியங்கள்லாம் இருக்குது, எதுக்காக இந்த இன்ஸ்டிடியூஷன் இருக்குன்னு தெரியும். இங்கேயே இருந்துட்டு நமக்கு அப்படி இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், எங்கே போய் நமக்கு நல்ல கதி கிடைக்கும்? அதுதான். ஆ நகி தேகபிருத்தா சக்கியம் தியக்தும் கர்மாணி அசேஷதா. அசேஷதான்னா டோட்டலி, முற்றிலும் யாரும் உடலை உடையவர்கள்னு அர்த்தம், உடலை தாங்கி இருப்பவர்கள்னு அர்த்தம். சங்கராச்சாரியர் என்ன சொல்கிறார்னா, தேக அபிமானவான் தேகபிருத் உச்சியத்தேங்கிறார். உடம்புல பற்று வச்சுருக்கான், உடம்பு மூலமாக உள்ளுக்குள்ளேருந்து சுகம் அனுபவிக்கணும்னு நினச்சா, உடம்பு மூலமாக உண்மையை உணர்றதுக்காக இறைவன் கொடுத்தாரா? உடம்பினை பெற்ற பயனாவதெல்லாம் திடம்பட ஈசனை நாடுதல். சரீரமாத்தியம் கலு தர்ம சாதனம். இந்த சரீரம் போக சாதனம் இல்லை, தர்ம சாதனம் என்று சாஸ்திரம் உபதேசிக்கிறது. ஆத்தியம் தர்ம சாதனம் ஷரீரம். உடம்பால் நிறைய புண்ணியம் பண்ணணும், கோவிலை பிரதட்சிணம் பண்ணுறது, நமஸ்காரம் பண்ணுறது, உடம்பால் நிறைய புண்ணியம் பண்ணுறது.
ஆனால் அதனால் என்ன சொல்கிறாருன்னா, ந தேகம் பிபர்த்தீதி தேகபிருத்து தேகாத்ம அபிமானவான் தேகபிருத் உச்சதே ந விவேகி. ஆக தேகபிருத்தா அஜ்ஞேனங்கிறார். நம்ம கொஞ்சம் போட்டுக்கலாம், தப்பு இல்லை. அதாவது இந்த சாஸ்திரத்தில், இந்த அத்வைத சாஸ்திர உபதேசத்துலாம் ஒரு இது எப்படின்னு கேட்டால், இந்த நேர தேகாத்ம புத்தியிலேருந்து நேர பிரம்மாத்ம புத்திக்கு போகிறது அங்கங்கே இருக்கும். நம்ம தான் சரியாக கவனமாக புரிஞ்சுக்கணும். நான் உடம்பா உயிரா உணர்வா, இந்த கேள்வி மூணு முக்கியம். உடலா உயிரா உணர்வா. நான் உள்ளமாங்கிறத சொல்லலை. உடலான்னு சொல்கிற போதே உள்ளமும் அண்டர்ஸ்டுட். உடலா உயிரா உணர்வா, தேகமா ஜீவனா பிரம்மமா. தேகோஸ்மி ஜீவோஸ்மி பிரம்மாஸ்மி, அகம் தேகோஸ்மி அப்படின்னா இது வந்து தேகாத்ம புத்தி. அகம் ஜீவோஸ்மி அப்படின்னா தி ஜீவாத்ம புத்தி. அதுலேயே நான் இன்னொன்று சொல்கிறேனே, அகம் சிவதாசோஸ்மி, நான் பகவானோட தாசன், பிரம்மதாஸ். அப்போ பக்தன், துவைத்தம், பிரம்மதாசோஸ்மி, அப்புறம் பிரம்மாஸ்மி, அகம் பிரம்மாஸ்மி. பொதுவாக சொல்கிறாருங்க. ஆக சந்நியாசம் பண்ணிட முடியாது முற்றிடும். ஆக அஜ்ஞானியால், இந்த இடத்துல தேகபிருத்தான்னா அஜ்ஞானியால் அப்படின்னு சொல்கிறார் கடை சங்கராச்சாரியர் கடைசியில். அஜ்ஞானின்னா என்ன அர்த்தம்னா, தன்னை உடம்பாக நினச்சிக்கிறதும் அஜ்ஞானம், தன்னை ஜீவனாக நினச்சிக்கிறதும் அஜ்ஞானம். உடம்பாக நினச்சிண்டானா மெட்டீரியலிஸ்டிக்காக இருப்பான். ஜீவனாக இருந்தான்னு சொன்னால் தர்மத்தை பண்ணிகிட்டு இருப்பான், தர்மிஷ்டனாக இருப்பான். உடம்பாக நினச்சிக்கிறவன் தான் வந்து என்ன பண்ணுவான்னா, ஏன்னா மறுபிறப்பை பற்றி அவன் நினைக்கலையே, உயிராக தன்னை நினச்சிருந்தா தானே உடம்பு நமக்கு கிடச்சிருக்குன்னே புரியும். ஆ உடம்பாகவே நினச்சிக்கிறவன் என்ன பண்ணுவான், உடம்பத்தை காப்பாற்றுறதுக்கு சொத்து சேர்க்குறதுலையும் அதில் தான் கவனம் போகும் அவனுக்கு. தர்மத்தில் கவனம் அவ்வளோ போகாது. ஜீவனாக நினச்சிக்கிறவன் என்ன பண்ணுவான்னா, அர்த்தா காமா எல்லாம் வந்து புண்ணியத்தை பண்ணி அடுத்த ஜென்மா நல்ல ஜென்மா கிடைக்கணும், இல்லாட்டி மோ வேறு விதமான துவைத மோட்சங்கள், அதில் மனசெல்லாம் போகும். அது நான் அடிக்கடி வகுப்பில் சொல்லியிருக்கேன். நகி தேகபிருத்தா சக்கியம் தியக்தும் கர்மாண்ய அசேஷத்தா. அவன் மெட்டீரியலிஸ்டிக்காக இருப்பான். இவன் என்ன பண்ணுவான்னா, சாஸ்திரத்தில் சொல்லியிருக்கு சாஸ்திரத்தில் சொல்லியிருக்கு, இது பண்ணியாகணும் அதை பண்ணியாகணும். அதுக்கு பேர் தான் கர்ம வாசனான்னு பேர். இது ஒரு டைப் ஆஃப் வாசனை. இந்த ஜீவ புத்தி இருக்கிறவன் என்ன பண்ணுவான்னா, எனக்கு யாவத் ஜீவம் அக்னிஹோத்திரம் ஜுஹோதி, கடைசாகிற வரைக்கும் அக்னிஹோத்திரம் பண்ணிகிட்டே இருக்கணும், விடமாட்டேன், கர்மா விடமாட்டேன்பான். அந்த மாதிரி குரூப்பை தான் சங்கராச்சாரியர் அட்ரஸ் பண்ணுறார்.
ஏன்னா மண்டன மிஸ்ரர்லாம் இந்த குரூப்பு, அவர் தான் அப்புறம் சுரேஸ்வராச்சாரியரை மாறினார். குமாரில பட்டர், மண்டன மிஸ்ரர், இவங்கள்லாம் வந்து ஜீவாத்ம புத்தி உள்ளவர்கள், தர்மிஷ்டர்கள். ஆனால் தேகத் தேகவான் அஸ்மின்னு நினைக்கிறது. ஆக உடலாக நினைக்கிறது, உடலை உடையவனாக நினைக்கிறது. உடலும் நான் அல்ல, உடலை உடையவனும் நான் அல்ல. நேற்று கூட ஒரு கேள்வி வந்து நினைக்கிறேன், நேற்றுக்கும் உண்டா, நேற்றுக்கு தான் மறுபிறப்பு உண்டா நேற்று கேட்டாங்களே, எதுக்கு மறுபிறப்பு பார்க்கணும்? சொர்க்கத்துக்கு போயிட்டு திரும்ப என்னத்துக்கு வரணும், என்னத்துக்கு அடுத்த ஜென்மா அப்படின்னு. அது யோசிச்சுட்டே இருந்தேன் அந்த கேள்வியை. ராத்திரியே எனக்கு இன்னும் நிறைய பதிலெலாம் வந்தது. அது என்னதுன்னா, ஏன் மறுபடியும் முழிக்கிறோன்னு கேளுங்க பார்ப்போம். தூங்கிட்டா என்னத்துக்கு எந்திரிக்கணும், எதுக்கு முழிக்கிறோம்? பொங்கல் வேலை செய்கிறது எனக்கு தெரியும், தெரியும் எனக்கு. ஏழு தூக்க மாத்திரைக்கு சமானம், அதனால் எனக்கு தெரியும் அது. இப்போ தூங்கின ஆள் தூங்கியே இருக்க வேண்டியதானே, எதுக்கு முழிக்கணும்? மறுபிறப்பு எதுக்குன்னு கேட்குறீங்க இல்லையா? கேள்வி கேட்குறாங்களே, மறுபிறப்பு எதுக்கு? பாப புண்ணியமெல்லாம் கிளைஞ்சு போச்சுன்னா அப்புறம் என்னத்துக்கு பிறக்கணும்? இந்த கேள்வியில் அன்றைக்கே கேட்டிருக்காங்க, மறுபடியும் எதுக்கு பிறக்கணும் அப்படின்னா. நான் என்ன சொல்கிறேன், சரி முழிச்சாச்சு, ஏதோ வேலை பண்ணியாச்சு, தூங்கியாச்சுன்னா எதுக்கு நாளைக்கு எந்திரிப்பானே, எலெக்ஷன் என்னாச்சுன்னு கேட்பானே கேட்பானே பேசாமே இருந்திருக்கலாம். ஏன் எந்திரிக்கிறோம்? ஏன் எந்திரிக்கிறோங்கிறதுக்கு காரணம் தெரிஞ்சதுன்னா, ஏன் எந்திரிக்கிறோம்னா ஏன் தூங்கினோம் கேட்கலாம்ல, ஏன் தூங்கினோம்? அப்புறம் அடுத்த கேள்வி, ஏன் முழிச்சுன்னு இருக்கோம்? புரியுறதா? இதெல்லாம் கேட்டுட்டே இருந்தோம். இப்போ எப்படி இருக்கிறது தான் கேள்வி. ஏங்கிற கேள்விக்கு என்ன, இன்றைக்கி தான் ஏதோ ஒன்று படித்தேன். ஒய்ங்கிற when why is clear the how is also so clear. புரியுறதா? ரெண்டும் கிளியர் இல்லைன்னு அர்த்தம். ஏன் என்பது தெளிவாக இருந்தால் எப்படி என்பதும் தெளிவாகிவிடும்னா, எப்படிங்கிறது ஓரளவுக்கு தெளிவாக இருக்கும். போட்டோம். நஹி தேகபிருத்தா சக்கியம் தியக்தும் கர்மாணி அசேஷதாக. சரி, எங்கள் முன்னாடி கிளேசோதிகதரஸ்தேஷாம் அவ்வக்தாசக்த சேதசாம் அவ்வக்தா ஹி கதிர் துக்கம்.
அது நீங்கள் சொல்லணும் தான் எதிர்பார்த்தேன். தேகவத்பிர் அவாப்பியத்தே, பன்னெண்டாவது அத்தியாயத்தில் இருக்குது. ஆ அஞ்சாவது ஸ்லோகம். அங்கே என்ன சொல்லியிருக்கார் கிருஷ்ணர்? இந்த ஆத்ம ஜானம் வந்து உடம்பில் பற்று வச்சிருக்கிறவனால முடியாது. அதாவது உடம் உடம்புன்னு நான் இல்லை, உடம்பு என்னோடதும் இல்லைன்னு விட்டா சரி, உடம்பு நான் இல்லைன்னு சொன்னதையா ஒத்துக்க முடியும் சுவாமிஜி, உடம்பு உன்னோடதும் இல்லைன்னா உன்னோடதுங்கிறதும் கற்பனை தான். இதுக்கு நிறைய இருக்குது இன்னும் வேலை. உடைமை, உடல் நானல்ல, உடல் எனது உடைமையும் அல்ல. அப்படி அந்த ஞானம் வந்துட்டால் இந்த வம்பே இல்லை. அந்த ஞான பலம் வேணும், வந்தால் போகாதது பலமாகவும் இருக்கணும். ஆக தியக்தும் கர்மாணி அசேஷதா. ஆக சில பேருக்கு வந்து ஜீவ தேகாத்ம புத்தி இருக்கிறவன் மெட்டீரியலிஸ்டிக்காக அதர்மம் கூட பண்ணி சுக பொருளையும் இன்பத்தையும் அனுபவிக்கிறான். ஜீவாத்ம புத்தி இருக்கிறவன் என்ன பண்ணுறான்னா அவனும் தர்மமாக நிறைய பூஜைகள் ஹோமங்கள் அதெல்லாம் பண்ணி அந்த புண்ணியத்தினால நிறைய விஷயங்களெல்லாம் உடம்புக்கு கொடுத்து சுகத்தை கொடுக்குறான். இவன் சகாம தர்மானுஷ்டானம் பண்ணுறான். ஆக இவன் சித்தசுத்தி அடைஞ்சுட்டான்னு சொன்னால் அகம் பிரம்மாஸ்மின்னு புரிஞ்சுனுட்டா இந்த ஜீவ மித்யாத்வம் சரீர மித்யாத்வம் எல்லாம் இல்லை. இங்கே தேக பிருத்து, ஆனால் இந்த வரையறைக்கு உட்பட்டிருக்கோமே, லிமிட்டடாக இருக்கோமே, இந்த கண்டெய்னருக்குள்ளேயே உட்கார்ந்துட்டுருக்கோமே, இந்த கண்டெய்னர் என்னோடது, கண்டெய்னரே நான், கண்டெய்னருக்குள்ளே கண்டென்ட்டு நான் அப்படின்னு. கண்டெய்னரும் இல்லை கண்டென்ட்டும் இல்லை இல்லையா? கண்டெய்னர் கண்டென்ட்டுங்கிறது மாயா திருஷ்டி, வாஸ்தவம் இல்லை. ஆக சர்வா கர்மாணி அசேஷத்தா தியக்தும் ந சக்கியம். அதனால் என்ன பண்ணுறதுன்னா, அதனால் நிறைய பேரால் முடியாதப்பா இது இது என்னது எல்லாம் சொல்கிறோம், ஹை ஃபிலாசபி, ரொம்ப சிம்பிள் தான் இது. ஆனால் என்ன பண்ணுறது, எக்ஸ்ட்ரோவர்ட்டடாக இருக்கிறவனுக்கு இது ஹை ஃபிலாசபி தான். பகிர்முகமாக இருக்கிறவனுக்கு இது ரொம்ப கஷ்டமான விஷயந்தான். அந்தர்முகமாக இருக்கிறவனுக்கு இது அல்வா சாப்பிட்ற மாதிரி. இன்ட்ரோவர்ட்டாக இருக்கிறவனுக்கு இது ரொம்ப ஆனந்தமான விஷயம். எக்ஸ்ட்ரோவர்ட்டடாக இருக்கிறவனுக்கு என்ன ஆகும்னா, எக்ஸ்ட்ரோவர்ட்டாக இருக்கிறவனுக்கு என்ன ஆகும்னா இது வந்து என்னதுன்னா அப்படியே என்ன சொல்கிறது, மிளகா காரம், சின்ன ஊசி மிளகா மாதிரி இருக்குது, தாங்க முடியல, கஷ்டமாக இருக்குது. அதனால் வழியில் அடுத்த வழியில் சொல்கிறார், எஸ்து கர்மபலத்தியாகி. அதனால் கர்மா, இதனுடைய சாரம் என்னென்னா, இந்த பாரு நிறைய பேருக்கு கர்மா வேலை செய்யாமல் இருக்க முடியாது. ஆனால் வேலை செஞ்சு அதுக்கு எனக்கு மன தூய்மை வேணும்னு கேட்குறது நல்லது அப்படிங்கிற. எஸ்து கர்மபலத்தியாகி சத்யாகி தியபிதீயத்தே. எவன் கர் செயல்களை செய்து, ஏன்னா நீங்கள் இங்கெல்லாம் சாஸ்திரத்துக்கு தர்ம முக்கியத்துவம் கொடுக்கணும்.
தேகத்தில் அபிமானம் வச்சுருக்கேன். இப்போ இந்த ஜீவ புத்தி உள்ளவனுக்கு என்ன ஆகிடும்? தேகாபிமானம் எப்படி இருக்கும்னு கேட்டால், பகவான் எனக்கு மனுஷ சரீரம் கொடுத்துருக்கார், மனுஷ சரீரம் கொடுத்துருக்கார், இந்த மனுஷ சரீரத்தை வச்சுன்னு நான் புண்ணியத்தை பண்ணி ஆகணும், இல்லாட்டி அடுத்த ஜென்மா என்ன ஆகுமோ தெரியாது, அந்த புத்தி வந்துவிடும். இது இன்னொரு வகையான இது மாயை. இது இந்த வித்யா மாயைக்குள்ளேயே அவித்யா மிஸ்ரித வித்யா. இல்லை, நல்லவன் தான் இவன், தர்மந்தான் பண்ணுறான், சொசைட்டிக்கு டிஸ்டர்பன்ஸ் எல்லாம் கொடுக்க மாட்டான், பட் சம்சாரி. ஆகையினால அந்த அர்த்தத்தையும் எடுத்துக்கணும். நான் எவ்வளோ அர்த்தம் சொல்கிறேன் இங்கே கவனிச்சுக்கோங்க. ஆக தேக அபிமானி, அதாவது தேகத்தில் என்ன அபிமானினா, பகவான் எனக்கு இந்த சாதனம் கொடுத்துருக்காரு, இதை நான் சரியாக உபயோகப்படுத்தணும் படுத்தணும் அப்படி சொல்லிட்டு. இதுக்கும் பிரம்மன் பிரம்ம ஜானத்தில் சரீரமே கிடையாது, கர்மாவும் கிடையாது. ஆனால் இங்கே என்ன சொல்கிறார், அதனால் மேக்சிமம் மெஜாரிட்டி பீப்புளுக்கு கர்மயோகம் அவசியம். அதனால் யஹா எவன் ஒருவன் கர்ம பலனை தியாகம் செய்கிறானோ, செயலை புரிந்து செயலின் பலனை தியாகம் செய்கிறானோ, கர்மத்தை செய்யணும், கர்ம சங்கம் கூடாது, கர்ம பல சங்கமும் கூடாது, அவனுக்கு தான் தியாகின்னு பேர் அப்படின்னு விட்டார். இதெல்லாம் இந்த கர்மயோக விசாரம். சரி, இப்போ நான் உங்களுக்கு டாபிக் என்ன ஞாபகம் இருக்கோ? அர்ஜுனன் கேட்ட கேள்வி என்னது? சந்நியாசம்னா என்ன, தியாகம்னா என்ன? நம்ம கொஞ்சம் இடத்துல பண்ணோம். ஆமாம், ஆதவ கீர்த்தன ஆரம்பத்தில் என்ன பார்த்தோம் தெரியுமோ? முதல்ல என்ன பார்த்தோம் தெரியுமோன்னு ஞாபகம் வச்சுக்கணும். அதனால் கிருஷ்ணர் வந்து முதல்ல என்ன சொன்னார்? காமிய கர்மத்தை சந்நியாசம் பண்ணுறது, அப்புறம் சர்வகர்ம பலத்தியாகம் பண்ணுறது, அப்புறம் கர்மா தோஷம்னு சொல்லி விட்டுடுறது, யஜ்ஞதான தப கர்மத்தை விடக்கூடாதுன்னு ஒரு சொல்லுகிறார்கள். அதனால் கர்மா வந்து மூணு விதமாக பிரிக்கப்பட்டிருக்கு. சாத்விகம், ராஜசம், தாமசம் என்று தியாகம் மூன்று வகையாக பிரிக்கப்பட்டிருக்கிறது. அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சம் இன்ட்ரடக்ஷன்லாம் கொடுத்துட்டு கர்மயோகத்தை மூணாக பிரிச்சுட்டார். சாத்விக தியாகா, ராஜசத்தியாகா, தாமசத்தியாகா முடித்து அந்த சாத்விக முதல்ல தாமசத்தியாகம் சொன்னார். முதல்ல ச தாமசத்தியாகம், ரெண்டாவது ராஜசத்தியாகம், மூணாவது சாத்விக தியாகத்தை சொன்ன பகவான் சாத்விக தியாகத்தினுடைய பலன் வந்து ஞானம். ஆக குணாதீத்தந்தான். பத்தாவது ஸ்லோகத்தையே பார்த்தோம்னா குணாதீத்தனுடைய தர்மந்தான் அது.
குணாதீத்தனுடைய லட்சணமும் அங்கே பொருந்தும். அப்புறம் பதினோராவது ஸ்லோகத்தில் பொதுவாக சொன்னார். இந்த மாதிரி கிருஷ்ணர் அங்கெல்லாம் நிறைய சொல்லிவிட்டு பாருங்க. அந்த மூணாவது அத்தியாயத்தில் என்ன சொன்னார்? ஞானிக்கு கர்மம் தேவையில்லைன்னார், ஆனால் உனக்கு தேவைன்னார். தஸ்மாத் அசக்த சததம் காரியம் கர்ம சமாச்சார. மூணாவது அத்தியாயம் பத்தொன்பதாவது ஸ்லோகம். தஸ்ய காரியம் ந வித்தியத்தேனர், அவனுக்கு செய்ய வேண்டியது ஒன்றும் இல்லை, ஆனால் நீ பண்ணணும். காரியம் கர்ம சமாச்சார, நீ பண்ண வேண்டிய வேலையை பண்ணித்தான் ஆகணும், அப்போ தான் உனக்கு சித்த சுத்தி கிடைக்கும் அப்படின்னு சொன்னார். அதெல்லாம் ஞாபகம் வச்சுன்னு இங்கே படிக்கணும். ஆக சத்யாகீத்யபிதீயத்தே. தேர்ஃபோர் இது என்னென்னா, இது ஞானத்தோட கர்மத்தோட கர்மயோகத்தினுடைய பலன் பத்தாவது ஸ்லோகத்தில் சொல்லப்பட்டது. ஆக அந்த கர்மயோகத்தினுடைய பலனை அடையணும்னா கர்மயோகத்தை பண்ணணும். அது இந்த ஸ்லோகத்தில் சொல்லப்பட்டிருக்கு, பதினொன்றாவது ஸ்லோகத்தில். இன்னும் சில விஷயங்கள் கர்மத்தை பற்றி பேசுகிறார் பகவான்.